துபாய் பேரிச்சம்பழத்தை எப்படி மினி மினண்டு இருக்குன்னு. இன்றைய தினம் எங்களுடைய காலை சாப்பாடு சமையலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய சமையலாக தான் வந்து கொண்டே இருக்குது. அப்போ அம்மா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது? பல காலத்து குட்டியனையும் பார்த்துட்டு போமாண்டு வந்து நாங்கள் தம்பி குட்டியனை பாருங்க என்ன நடக்கண்டு இருக்கு தலைவட்டு. உப்பு தூள் எல்லாம் போட்டு கறக்கி பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். ஒரு முட்டையும் ரெண்டு இதில் போய் இது பண்ணலாம். இல்லை பாப்பேன். நித்திரோட போறீங்களா? பாப்போமா போய் என்ன செய்கிறாரு. உண்மையாக நித்திரோட காலையில் எட்டு மணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய கிச்சனில் நிற்கிறேன். ஓகே, அதாவது வந்து இன்றைய தினம் நான் என்னுடைய காலை சாப்பாடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கிச்சனில் வந்து குக் பண்ணாத ஒரு காலை சாப்பாடு தான். அந்தோ தெரிகிறதே தூரத்தை பார்க்கவே. அதாவது வந்து இன்றைக்கி நாங்கள் வெளியில் ஒரு இடம் போகிற நாடி காலை சாப்பாடை வந்து நல்ல ஒரு ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் நான் எடுத்துக்கொள்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அது வந்து இஞ்சி ஏலக்காய் எல்லாமே தட்டி போட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ஒரு டீ ஒன்று தயாரிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான இன்னும் இனிப்பான ஒரு சில சாப்பாடுகளை தான் இப்போ நாங்கள் டீயோட குடிக்க போகிறோம். பாருங்கள் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பாருங்க. இது வந்து டீ டைமுக்கான பிஸ்கெட்டாக இருக்குது. பட் ஆனால் இப்போ நாங்கள் அதை சாப்பிடையில. இப்போ சொன்னால் வெல்வெட்டுத்துறை எள்ளுப்பா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து துபாய் பேரிச்சம்பழம் இருக்குது. நல்ல ஒரு இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டதான சூப்பரான ஒரு டீயோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நாலு பேர் சாப்பிட போகிறோம். அப்போ அதுக்காக எல்லாமே ஒழுங்கு செய்துட்டேன். ஓகே, இப்போ டீயையும் போட்டுட்டு அப்புறமா எல்லாருடைய பிளேட்லேயும் போட்டோன்னே பாருங்க இப்படி எங்களுடைய காலை சாப்பாடு. நீங்களா துபாய் பேரிச்சம்பழத்தை எப்படி மினி மினாண்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஓகே, இனிமேல் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் மினி மினாண்டு இருக்கிற மாதிரி உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு.
இஞ்சி ஏலக்காய் போட்ட டீ ரெடி ஆயிட்டு. அப்படியே பாருங்கள், இங்கால நல்ல கண்ணுக்கு பார்வையான நல்ல ஒரு சத்தான காலை சாப்பாடு. ஓகே, இன்றைய தினம் எங்களுடைய காலை சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக போட்டதான வெல்டிங் கராச்சியில் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கிங் காணொலி தான் அமைய போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு ஒரு சில விருந்தினர்கள் இன்றைய தினமும் வராங்க. அப்போ அதனாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சமையல் தான். அதாவது வந்து நேற்றையோட மேசன் வேலையாருக்குரிய இது வந்து ஃபுல்லாகவே எல்லாம் முடிஞ்சுது. நேற்றைய தினம் வந்து வேர்க்கடலை சத்து சமைச்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் விருந்தாளிகள் எங்களோட வீட்டுக்கு வரீங்கன்னா அப்போ அவைக்கும் சமைக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரில் வேலையும் வந்து இங்கே வச்சு செய்ய போகணும், அவர்களுக்கும் சமைச்சு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு சமையல் தான். அப்போ நான் காலையில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவோட ஃபோன் காய்ச்சிட்டு இருக்கேன். அம்மா என்ன இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து ஒரு எங்க தனி சமையல் இல்லாமல் ஒரு சமைச்சு கொண்டு இருக்காங்க. அம்மா சொன்னால் அதுக்கு என்ன நல்லம் தான், அது கூட ஒரு கொடுப்பனவன்னு சொல்லிட்டு என்னன்னா அன்னமிட்ட கையன். அதாவது வந்து இந்த வீடே உண்மைக்குமே நாங்களாம் வந்து பெர்மனண்டாக ஸ்டே பண்ணதுக்கு முன்னமே எத்தனையோ பேருக்கு வந்து இற்றை வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு அழிச்சு கொண்டு இருக்கிறதான வீடுன்னு சொன்னால், இப்போ நான் இங்கே வீட்டு வந்த அப்புறம் இங்கே நிகழ்வெல்லாம் செய்கிறது வழக்கம். அப்போ அப்படியா இருக்கும்போது இந்த வீட்டுக்கு நான் வந்தோடனே சமையலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய சமையலாக தான் வந்தோடனே இருக்குது. அப்போ அம்மா சொன்னால் தான் வந்து பதிமூன்று வயசில் சமைக்கிறேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ பார்த்தேன்னு சொன்னால் அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இந்த கையால் சமைச்சு சாப்பாடு கொடுத்துக்கொண்டே இருக்கேன். அந்த கொடுப்பனை வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. நீங்கள் வந்து சினப்படாமல் கொள்ளாமல் பேசாமல் சமைய அது நல்ல மண்ணு சொல்லி சொன்னேன். நான் இல்லை, நான் வந்து கோவிக்கல அப்படி இல்லை, அம்மாவோட கதைச்சு நான் சொன்னேன். இல்லை இல்லை அது நல்ல விஷயம் தான். எத்தனையோ பேர் வந்து அதில் தங்கள நாளாக அந்த சாப்பாடே வந்து ஒழுங்காக சமைச்சு சாப்பிடலாம இருக்க நீ ஏன் சமைச்சு இப்படி எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி அதுவும் ஒரு ஆசீர்வாதமான விஷயம்தான். இதை வந்து பொறுமையாக செய்யணும்னு சொல்லி சொன்னாம்மா. நான் என்னோமன்னு சொல்லிட்டு அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குது, கன காலத்துக்கு நான் அந்த டைட் ஷர்ட்லாம் போடுறேன். ஓகே, என்னைக்குமே எனக்கு பிடிச்சிருக்குது. அதாவது இந்த பர்பிள் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை எட்டு யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நாள் வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாமே ரெடி ஆயிட்டேன். வாசம் வந்து வாங்க அதை இந்த கிரியல் வேலைக்குரியதான கம்பிகளை அளந்து கொடுப்போம். அப்போ அந்த வேலை செய்துட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டேன். ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக என்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் பண்ணி பார்த்தேன். நேற்று வரைக்கும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஏதாச்சும். அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறவே வெள்ளை அரிசி சமைக்கிறதே இல்லை. இப்போ குத்து அரிசி சமைக்கணும். இப்போ வெள்ளனமாக போயிட்டு வந்தால் தான் எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். ஏன்னா நான் தான் முழுக்க முழுக்க எல்லாமே செய்கிற நாடு. ஸோ இப்போ அதனாடி வந்து கண்டிப்பாக போயிட்டு இன்றைக்கும் வந்து என்னென்ன சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ இதுலேயே சொல்ல மாட்டேன்.
நல்ல ஒரு சூப்பரான சமையல் தான் சமைக்க போகிறேன். அதுவும் வந்து வகை வகையாக வர்றாக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி அவங்க வர வேண்டிய சுவாமம் எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சமைக்க போகிறேன். அதே நேரம் வந்து இன்னொரு விதத்தை நான் thanks சொல்லிக்கணும். என்னென்னு சொன்னால், என்னுடைய சமையல் காணொலிகளை வந்து விரும்பி பார்க்குறவங்களுக்காக என்னுடைய நன்றியை சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் சொல்லுவீங்க, என்ன சார் உங்களோட சமையல் எனக்கு பிடிக்கும், பிரமாதம், அப்புறம் வந்து நான் சாப்பிட்றதெல்லாம் பிடிக்குமென்று சொல்லிட்டு இரவு போல் என்னுடைய காணொலியை பார்த்து நான் வந்து நான் சாப்பிட்ற இடத்தையும் ஒரு ஆற்று பசியோட நான் வந்து சாப்பிட்டு கொண்டே இருந்தேன். நான் நேற்று இன்றைக்குமே அவ்வளவு பசி இப்படியே காய்த்து கொண்டா நேரம் போய் கொண்டிருக்குது. நான் வகை வகையாக சமைக்க வேணும். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலிக்குள்ளே போவோமாங்க. தினமும் சந்தைக்கு போனால் தான் ஃப்ரெஷ் மீன் வேண்டி சமைச்சு சாப்பிடலாம். அப்படியே அதான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க நாங்கள். ஆ ம் இப்போ எங்கே போகிறது சந்தைக்கு? நோ டைலாக் ஒன்லி ஆக்சன். அப்படியே ஒரு காய் சொல்லி விடுங்க மக்களே.
சந்தைக்கு போவோம்.
ஓகே, தம்பி குட்டியனையும் பார்த்துட்டு போமாண்டு வந்து நாங்கள். தம்பி குட்டியனை பாருங்க என்ன நடக்குண்டு. வந்தாலும் உடனே ஓடி வந்துடுவார்.
போனாடி.
தம்பி குட்டி என்ன கேக்கட் நல்லா இருக்கு, என்ன வடிவா இருக்குல்ல தம்பி குட்டி?
உண்டு
தம்பி குட்டி, அஜு குட்டி, அஜய் குட்டி, ஓடுங்க ஓடுங்க.
கிட்டி
சரி பேமா போறேன், பாய்.
விரட்டி விடு, விரட்டி விடு, விரட்டி விடு, விரட்டி விடு, விரட்டி.
அதால தூக்கிடலாத ஆளை.
ம்
தம்பிக்குட்டி
பேமா விரட்டி விடு, பேமா விரட்டி விடு, பேமா விரட்டி விடு, இங்கே விரட்டி விடுங்க, விரட்டி விடு, அடி என்று சொல்லு.
தம்பிக்குட்டி அம்மாக்கள் ரெடி ஆயிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் எங்கண்ட காருக்கே இருக்கிறார், இன்னும் போகல.
இந்த பெல் பிடிச்சிருக்கு.
ஆ
இந்த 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 பொம்மை பிடிச்சி, கராடி பொம்மை பிடிச்சி.
இன்றைக்கு அவையும் ஒரு பயணம், தூர பயணம் இல்லை, சின்ன பயணமா. என்ன கார் ரெடி ஆயிட்டுது.
தம்பி நீ வண்டி ஓடு, இந்த அதை விட்டு
அடே உங்கண்ட அப்பாண்ட கார் ரெடி ஆயிட்டு நீ என்ன எதுக்கு இருக்கிற?
இந்த இந்த ஓடு, இந்த இதை சேருங்க, இந்த சேருங்க படி, சேருங்க சேருங்க படி.
குட்டி பையன் நெஞ்சால சேட்டையை பாருங்க, ஒரு ஆளுண்ட சேட்டையை.
ம் திருப்பு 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 திருப்பன்.
ம் அவன் கார் ரெடி ஆகி நிற்கிது, ஆள் இன்னும் போக மனசில்லை. இந்த வாரா அவங்கண்ட அம்மா குட்டி வாரா.
எங்கே எங்கே போறீங்க?
நாங்களோ ஒட்டே பையன் அந்த கொண்டு கொண்டு ஏக உங்களுக்கு தான் பேச்சு விழுகுது.
விடியாவும் பயணம். இப்போ அம்மா வந்துட்டு நாள் ரியாக்ஷன். ஓ
ஏன்னு சொல்லுங்க, இவர் தானே கூட முன்னுக்கு வச்சு தம்பியை பழுதாக்குற
ஆ பார்த்தீங்களா மக்களே பாருங்க. அதான் இப்போ அவன் அம்மா வந்து கேட்டும் பிள்ளை போகாதாம். அப்போ
கொடுத்து பா, என்ன அந்த போங்க, போ போ
களவட்டை பார்த்தீங்களா?
சரியா ம் வடிவா இருக்கு தலைவட்டு.
போ போ போ.
வாந்து வாந்து
அம்மாட்ட போங்க, பிள்ளை எங்க காருக்க போக போகுது பொம்மில்.
இந்த புள்ள இப்ப அழுகாத புள்ள தெரியுமோ?
அதானே
நித்திரை கழுதா புள்ள இப்ப வராது. அவன் கேங்காரலான்னு நிக்கிறான்.
அங்க அங்க பிள்ளைண்ட கார் ரெடி ஆயிட்டு, தம்பிண்ட கார் ரெடி ஆயிட்டு போங்க.
அங்க போ, வாங்க அப்பாட போ, அப்பாட போ, வாங்க.
தம்பி குட்டி என்ற சேட்டிய பாருங்க. ஐயோ
ஆ ஐயோ, பாய் சொல்லுங்க, பாய்.
அச்சோ அச்சோ பாய் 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 பாய்.
பாய்.
அச்சு குட்டி
அண்ணா பதிச்சுட்டு வருது.
இப்போ சும்மா கூப்பிடுறேன், பா வா.
கிழவன் கண் உங்க உங்க ஐயோ வாரான் வாரான் வாரான். ஆ நேரம் போது பிள்ளை
சரி
ரைட், பாய் பாய்.
போன.
பாய் சொல்லுங்க, பாய்.
பாய்.
அவ்வா
வெயில்
வெயில் வெயில் வெயில்
கொடுத்துட்டாங்க, அவ்வா
வெயில் வெயில் வெயில்
வெயில் வெயில் வெயில் வெயில் வெயில்
அப்பா கொடுங்க.
வெயில் பிள்ளை.
படுது.
ரம்புட்டான் பன்னெண்டு பழம் இருநூறுவாவா? நல்ல ஃப்ரெஷ்ஷான பழமாக தான் இருக்கு.
ம்
ஆ
ஓ
ரம்புட்டான்
இல்லை இல்லை, அஞ்சூறு வேணாம்.
இருநூறுவாக்கு.
பன்னெண்டு பழமே வாங்கட்டு, பன்னெண்டு பழம் தாங்க.
ஓ காணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தை போயிட்டு வந்தாச்சுது. அப்படியே வந்து இன்றைக்கும் நேற்றைய தினம் அரை லிட்டர் பால் வாங்கினாங்க. இன்றைக்கு ஒரு லிட்டராக வேண்டியாச்சுது. பாலும் வேண்டி கொண்டு வந்தாச்சு. அப்புறமா வந்து இதில் மரக்கறியும் ஒரு சில இருக்குது, பீட்ரூட்டு, வெண்டிக்காய் அந்த மாதிரி வந்து வேண்டி வந்தாச்சு. ஆனால் இப்போ மரக்கறி வந்து ஓரளவு சூடு குறைஞ்சிட்டுன்னு தான் சொல்லணும். அதாவது வந்து முதல் கால் கிலோ பீட்ரூட்டு நூற்றி ஐம்பதெல்லாம் விற்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது ரூபா. வெள்ளாரெல்லாம் கொஞ்சம் விலை மாதிரி தெரியுதுன்னு நூறுரூவா இந்த வெள்ளார பொடி. ஓகே, டைம் இல்லை, இன்றைக்கு மூடி இருந்தாலும் குத்தேசான். ஓகே, அதே நேரம் வந்து இப்போ சீசன் இங்கால வந்து என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். அதாவது வந்து ரம்புட்டான் பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பழம் இருநூறுரூவா. பன்னிரெண்டு பழம் இருநூறுவா. ஆனால் நான் பத்து பழம் நூறுரூவா நினச்சி தான் நின்றது. சரி, இருந்தாலும் வந்து வேண்டியாச்சு. மீன் சந்தைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போகலை, சுவாஸ் தான் போனவர். என்ன மீன் சொல்லிட்டு எனக்கு தெரியலை.
திருக்கை திருக்கை புளித்திருக்கை
என்னது திருக்கியா? புளி திருக்கியா? புள்ளி திருக்கேன்னு தானே இருக்குது. அது என்ன புளி திருக்கேன்னு அப்படியா சொல்லுங்க.
புளித்திருக்கை.
ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வேலை இருக்குதே. எக் பாய்லரில் வந்து எக்கை வந்து பாயில் பண்ணி தர போகிறது நீங்கள் தான். அப்போ திருக்கியா வேண்டிட்டு வந்தீங்க? ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் புள்ளி திருக்க வேண்டிட்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் வந்து நாளை காலையில் வந்து நல்ல ஒரு சத்தான சாப்பாடு தான் செய்யப்படும். அது வந்து கருப்பு கடலை அது வேண்டிக்கிறேன். ஓகே, இப்போ எண்ணெய் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தாச்சுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி போடுற நாடி இப்போ நான் வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் முதல்ல வந்து அரிசியை போடுவோம். நல்லா அவிஞ்சு கொண்டு வர நான் அதுக்குள்ளே என்னுடைய வேலையெல்லாம் செய்திடலாமே. இது மட்டும் இல்லை மக்களே, இன்னும் நிறைய வகையெல்லாம் சமைப்போம். பொரியலுக்கு எல்லாம் அங்கே ஃப்ரிட்ஜுக்கு இருக்குது, சம்பல் ஆகிட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நான் என்ன வேண்டி கொண்டு வந்தேன் வந்து உங்களோட பயந்து கொண்டிருக்கேன். அடுத்ததாக என்னுடைய வேலைகளை பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் பதினொன்றே கால். பதினொன்றே காலுக்கு இன்றைக்கி சந்தைக்கு வெள்ளனமாக போனாடி எல்லாமே பண்ணி கொண்டு வெள்ளனமாக வந்துட்டேன்னு சொன்னால் சரியாக விருந்தாளுக்கு ஒரு மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும். இப்போ எல்லாமே வந்து சூப்பரான முறையில் ஒழுங்குபடுத்திட்டேன். ஆள் உண்டு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரில் வேலை செய்து நிற்கிறார். இப்போ அவரையும் கூப்பிட போனதுக்கான சொன்னால் இன்றைய தினம் சிடிஎன் மோனா குக் மேம் தந்ததான எக் பாய்லர் இன்றைக்கு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறதான தருணம் வந்திருக்கு. சுபாஷ் தான் இப்போ பயன்படுத்தி இந்த எக் பாய்லரில் வந்து எக்கை பாயில் பண்ணி போட்டு போக வேணும். அதுக்கு முன்னாடி இன்றைய தினமும் நான் என்னென்ன எல்லாம் இன்றைக்கு வேறு விருந்தாளிக்கு நான் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சம்பல், பொரியல் வகை அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஓகே, வாங்க பார்ப்போம். இப்போ வந்து தனியாக இவ்வளோ சமைச்சு கொண்டிருக்கு. எனக்கு இப்போ எனர்ஜி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டான் பழம். சரியோ, இப்போ இதை வந்து ரெண்டு பழத்தை சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து உற்சாகமாக நான் இவ்வளோமே செய்ய போகிறேன். பார்த்தீங்களா, ஏற்கனவே சொன்னேன்னா பன்னெண்டு பழம் இருநூறுவா. நல்ல இனிப்பான பழமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, சூப்பர். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கு என்ன எல்லாம் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்து புள்ளி திருக்க வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். புள்ளி திருக்கைக்கு வந்து இப்போ நான் பூத்தூள் எல்லாம் போட்டு கறக்கி பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். இது வந்து திருக்க குழம்பு, பிரதானமான குழம்பு தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சிக்கனும் வந்து பொரியலுக்கு ஏற்ற மாதிரி தூளுப்பெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சுருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னொட்டி மீனும் சீலா மீனும் மஞ்சள் உப்பு தூளெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சுருக்கேன் பொரியலுக்கு. ஓகே, இந்த மூன்றுமே மச்ச வகை பார்த்தீங்களா, இந்த மூன்றுமே மச்ச வகை. ஓகே, அடுத்ததாக வந்து மரக்கறி பார்ப்போமாங்கோ. நீண்ட நாட்களாக வந்து நானும் வெண்டிக்காய் சமைச்சு இப்போ இதையும் வந்து இந்த இனம் பொரித்து ஒரு வத்தல் குழம்பாக வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் குழம்பு, அப்புறம் வந்து வல்லாரை சம்பல், பருப்பு கறி, அப்புறம் வந்து இங்கே பாருங்கள் ஏழு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், முட்டையாக விற்கிறதுக்கு. இப்போ இது வந்து சமையலுக்கு தேவையான தேங்காய். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒழுங்குபடுத்தி வச்சுட்டேன். அப்புறமா வந்து சுவாசம் வேலையாக இருக்குனாடி முதல்ல அவருக்குரிய வேலையை செய்து போட்டு அதுக்கப்புறமா உரிய சமையலை தொடருவோம். இங்கே பாருங்க, இன்றைக்கி வந்து இதுக்கு ஏழு முட்டை தான் நான் வைக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு ஏழு பேர் தான் சாப்பாட்டுக்கும். அப்போ முட்டையெல்லாம் வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். என்ன இது, இதை நீங்கள் வந்து இதுக்குரிய வேலையை செய்ய வேணும். சரி, அன்றைக்கு வந்து நாங்கள் இதில் எக்கை வந்து ஒயில் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து இதையும் நாங்கள் பயன்படுத்துவோம். எனக்கு காஃப் ஆயில் போட்டு நீங்கள் உங்களோட வேலையை செய்யுங்க.
ம்
குத்தி குத்தி எல்லாம் செய்வோம்னு சொன்னீங்கல்ல, தண்ணி இதுக்கு அளவு தானே.
தண்ணி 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 ம் எடுத்தாங்க.
ஓகே,
பழகணும். ஒரு முட்டை வைக்கிறதே பெரிய வேலைன்னு நினைப்போம்.
அது ஃபர்ஸ்ட் டைம் தானே எனக்கு கேஸ் அடுப்பும் வந்து ஃபஸ்ட் டைம் நான் குக் பண்ணும்போது அதை நீங்கள் தான் சொல்லி தந்தீங்க.
விடுங்க
அதே மாதிரி இதுவும் அப்படித்தான்.
விடுங்க. அதுவா ரைட், இவ்வளோ தான். இது பெரிய கஷ்டமா?
ஆ அப்படியே
இந்தாங்க. இந்த முட்டை எடுத்து அடுக்குங்க.
அப்படி இல்லையா? இதை சொன்னீங்க ஓட்ட போடணும்னு பார்த்தீங்களா?
ம் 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 ஆ மறக்கலையப்பா.
மறக்கிறார். ஐயோ முடியாது. போங்க, நீங்க என்ன வேலை பார்த்துட்டு பாருங்க, வந்ததுக்காக என்ன செய்துட்டாரு. அப்ப இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், குற்றம் குறை வரக்கான ஆள்கிட்டயே நாம சொன்னேன். ஒரு குத்தொண்டு குத்தி விட்டார் மக்களை. பாருங்க முட்டை என்ன நிலவரத்தை
திருப்பி ஒன்று
என்னண்டு. அப்ப குத்தாமையை தானுங்க வேணாம், குத்தாமையை வையுங்க. ஓ வேணாம் வேணாம். என்ன சொன்னா முதல்ல ஒன்று குத்தி அது வந்து இப்படியா வந்துட்டு பொரியலுக்கு ஏற்ற முட்டை மாதிரி வந்துட்டுது. நீங்கள் குட்டா குத்தாமையை வையுங்க, குத்தாமையை அடுக்குங்க.
குத்தாம
ஒரு முட்டையும் பண்டைக்கு இதில் ஆயில் பண்ணலாம். இல்லை காஃப் ஆயில்
ஒரு முட்டை உடைஞ்சிட்டு
நடுவுக்குள்ளே வைக்கிற முட்டை உடைஞ்சிட்டுது பாருங்க. இப்போ ஆறு முட்டை இருக்கு. பார்த்தேன் நான், நீங்கள் சொன்ன அப்புறம் யூடியூப்ல எடுத்துட்டு அப்படியே முட்டையை எடுத்து அப்படியே ஊசி ஏற்றுற மாதிரி.
திருப்பி ஒன்று வைப்பு.
சரி சரி வேணாம் வேணாம், நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். அப்புறம் அவியலுக்குரிய முட்டையெல்லாம் போடும். ஓ ஓ டோன் ரை.
ரைட்.
சரி, எல்லாமே ரெடி. அது சொன்னால் எனக்கு என்ன ஆச்சரியம்டா, இந்த குட்டி கப்பில் உள்ள அளவு தண்ணியிலே இவ்வளோ அவிய போதுன்ற மாதிரி என்ன வெட்டி போட்டு அந்த குட்டி இதை சிலிண்டரை பயன்படுத்துறக்கூடிய தருணம் வந்துட்டு பார்த்தீங்களா?
போய் வெங்காயம் மிளகாலாம் வெட்டி போய்
இப்போ தீமையிலும் ஒரு நன்மை தான் நடந்திருக்கு. நாங்கள் பார்த்தீங்களே, இதையும் வந்து இன்றைக்கு பயன்படுத்த போகிறோம்.
ம் உடைச்சி விட்டுட்டோமே, உடைஞ்சிட்டுதே முட்டை.
ஆ அது இதுக்கு தான் நான் முதலாவது அவங்கள பயன்படுத்த சொன்னேன், அதை புரிஞ்சுக்கோங்க. இது ஏன் தெரியுமா வச்சிருக்குது? இதுக்கு நாங்கள் இப்போ ஹாஃப் ஆயில் செய்ய போய் அதை புரட்டி புரட்டி எடுக்கிறதுக்கு தான் இது வச்சிருக்கு. ஏன்னா கரண்ட் இல்லை, அது அடிமர கப்பேன்.
இதுவே இப்போ நான் எடுக்க உடைச்சிருந்தா என்ன கட்டம் எப்படி?
என்ன கஷ்டம் உங்களுக்கு தெரியாதுண்டு.
இதுக்கு தான் உங்களை நான் முதலாவது செய்ய சொல்லி சொன்னேன். இனிமேல் நான் இதில் அவிக்கும் போது ஓட்ட கூட நினைக்கவே மாட்டேன்.
சுவிட்சை நிப்பாட்டி போட்டு தான் பிடிக்கணும்.
அங்கே போட்டீங்களா?
ம்,
ஆ பாப்பீங்க எரியுது சூச்சு பாருங்க.
அது தெரியும்.
சரி, வந்து ஒரு முட்டையை உடைச்சதற்கு வாழ்த்துக்கள். சரி, இப்போ முட்டையை வந்து அவிய போட்டு இனிமேல் நான் என்னுடைய சமையலை பார்க்க வேண்டிய பருப்பும் தக்காளி பழம் போட்டு அவிய வச்சுட்டு வெள்ளைக்கறிக்கு அப்படியே என்னால் சிக்கனும் பொரியுது பார்த்தீங்களா? சரியான வெக்க. நான் முட்டை நல்லா சூப்பராக அவிச்சு எடுத்துட்டேன். அடுத்த வந்து இந்த தினம் இதுவும் பயன்படுத்த வேணும்னு சொல்லிட்டு பலனாக இருந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி ரெண்டு விதமான முட்டையை இதில் நாங்கள் குக் பண்ண போகிறோம். அவிச்சு எடுத்த முட்டையும் நல்லா சூப்பராக வந்துட்டு அப்படியே வாங்கோ இதையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் ஆ உடன் திருக்காதான உண்மைக்குமே நல்ல ஒரு என்ன சொல்கிறது, சமைக்கும் போதும் வாசனையாக இருந்து அப்படியே கறியெல்லாம் நல்லா எண்ணெய் படருது பார்த்தீங்கன்னு சொன்னால். ஆ அப்படி இருக்குது பாருங்கோ எப்படி இருக்குண்டு இந்த திருக்குழம்பு. தேங்காய் புள்ளி திருக்கை குழம்பு. இந்த சைட்டெல்லாம் நல்ல எண்ணெய் படர்ந்து போய் பார்த்தீங்களா இருக்கு. சொல்ல உடனடி மீன் தான் இப்படியெல்லாம் வரும். இதுக்குத்தான் நான் தினமும் சந்தைக்கு போகிறேன். நான் பிரிச்சிருந்தாலும் வந்து அதுக்கு ஏன் நிறைய வேண்டி கொண்டு வச்சுட்டு இல்லாமல் நிற்கும்போது வடிவாக சமைச்சு சாப்பிடணுன்றதுக்காக எப்போவுமே உடனடியாக தான் போய் வேண்டி வேண்டி சமைக்கிறது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து சரியாக பன்னெண்டரை, ஒரு மணிக்கு தான் நான் சாப்பாடு கொடுப்போம்னா பன்னெண்டரைக்கே எல்லாம் வகை வகையாக சூப்பராக நல்லொரு கலர்ஃபுல்லான நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் வந்து என்னுடைய விசிட்டர்ஸ்க்காகவும் எங்களுக்காகவும் ரெடி பண்ணியிருக்கிறேன். உண்மைக்குமே நான் எதுக்காக இப்போ ஹெல்த்தியான்னு சொன்னான்னா அதை நான் சொல்லும்போது நீங்களே பார்ப்பீங்கள். அப்புறமா இப்போ இன்றைக்கும் வந்து என்னென்ன எல்லாம் வகை வகையாக சமைச்சு வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குத்தரிசி சோறு சமைச்சு வச்சுருக்கிறேன். பாருங்க, நல்ல பதமாக இருக்குது. அப்படியே வந்து புள்ளி திருக்க மீன் குழம்பு, இங்கால வந்து நல்லொரு வெண்டிக்காய் பொரித்து அப்படியே வெண்டிக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் குழம்பு, அப்படியே பருப்பு பால் கறி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து சிக்கன் பொரித்து வச்சுருக்கிறேன். சின்னொட்டி சீலா மீன் பொரியல், முட்டை அப்படியே அவிச்சு வச்சுருக்கிறேன். முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். அதே நேரம் வந்து இன்றைக்கி இதில் இந்த மெஷினில் வந்து இன்னொரு வகையான ரெசிபியான மாதிரி ஆம்லெட் மாதிரியும் போட்டு வச்சுருக்கேன். முட்டையும் ரெண்டு வகையாக சமைச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கேரட் போட்டதான முட்டை எனக்கு ஓகே. அடுத்ததாக வந்து வெள்ளார சம்பல், சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு நல்ல ஒரு சத்தான வெள்ளார சம்பல். இங்கால வந்து பழங்களும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்களா? இப்போ இந்த தினம் வந்து நான் சொன்னதுக்காமே உண்மைக்குமே இது ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான லஞ்ச் தான். பார்த்தீங்களா? ஓகே மக்களே, அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய இந்த சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, அதே நேரம் உண்மையாக நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் இப்போ சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல முட்டை கேரட் போட்டு தானே முட்டையை தான் சாப்பிடுவோம்.
ஓ, எங்கேயா நிற்கிற? என்ன சாப்பாடு? அட இங்கே வா, ஜாதி கொண்டு நிற்கிறோம். மூக்கா சாப்பாடு கொடுத்து விட்டோம்.
ம்
ஏண்டா அவங்களுக்கு ஒருக்கா கோல் அடிச்சா இருக்கா?
நல்ல பதமாக அவிஞ்சு வந்து உண்மைக்குமே வெண்டிக்காய் கறி அப்படி சூப்பராக இருக்குது. சுவா சொன்னால் சரிதான். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டிக்காய். நம்ம நல்ல பிஞ்சு வெண்டிக்காய் குழம்பு கறிக்கு நல்ல சூப்பராக இருக்கும்.
சரி அதுவே தெரியல.
பையன் நல்ல நித்திர போல. பாட்டு கேட்குதா மக்களே? சுவாஸ் வெயில் கடும் வெயிலனா நல்லா பாட்டு பாடுவேன், அதான் அவருடைய இயல்பு. உண்மைக்கு நேற்று முன்னைக்கும் சரியான வெயில் என்னங்கோ? ஆ பார்த்தீங்களா மக்களே, அவருக்கு வார்த்தையும் வருதில்லை.
ம்.
வெக்கைக்காக எங்கே போல தெரியுங்க? நித்திரோல போறீங்களோ? பாப்போமா போய் என்ன செய்கிறாருன்னு. உண்மையாக நித்திரோல போறீங்களோ? ஓகே, இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சமையல் சமைச்சு வந்த விருந்தாளிலாம் வடிவாக சாப்பிட்டுட்டு எல்லாருமே வடிவாக திருப்தியாக சாப்பிட்டுட்டு இப்போ வந்த ஆட்களும் போயிட்டினோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து நல்ல பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று தந்தவ. ஆனால் அதை வந்து நான் இப்போ காட்ட போகிறது இல்லை. எதற்கான சொன்னால் அந்த கிஃப்டை வச்சு ஒரு வீடியோவாக போடலாம். ஸோ அவ்வளோத்துக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஸோ பதினாடி வந்து நான் இந்த வீடியோவில் காட்டவும் இல்லை, என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லவும் மாட்டேன். இப்போ இன்றைய நாளும் வந்து சந்தோஷமான நாளாக இருந்து இப்போ கொஞ்ச நாளாக ஒரே நிறைய பேருக்காக சமைச்சு சமைச்சு என்னுடைய கண்கள் காண எல்லாருக்கும் வடிவாக சாப்பாடு கொடுத்து சாப்பிட்றது வந்து சந்தோஷமான விஷயம்தான். ஓகே, அம்மா சொன்னது போல். சரி, அப்போ நானும் வந்து என்ன சொல்கிறேன், நேற்று முண்டைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில், சரியான வெயிலாக இருக்குது. அப்போ நிறைய கதைக்கிறாது, மற்ற நிறைய கதைக்கு என்ன தான் இருக்குது சமையலை பார்த்தீங்களா. அப்புறம் வந்து யார் விருந்தாளின்றதை தான் பார்க்க முடியலை. ஸோ உண்மைக்குமே அவங்க வீடியோ கண்டு வேறையெல்லாம் அது என்னென்னு நாங்கள் வந்து அதை கம்பல் பண்ணவும் முடியாது. ஸோ என்ன நோக்கத்துக்காக வந்துச்சுனமோ அது ஓகே, அது எங்களுக்கு சந்தோஷம். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.